கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு மனிதன் பொம்மை பறவைகள் விற்கும் கடைக்கு சென்றான். அந்த கடையில் பலவிதமான பறவைகளை கண்டான். அவைகள் பஞ்சினால் திணிக்கப்பட்டு உண்மையான பறவைகளைப் போலவே காட்சியளித்தன. புறா, காகம், கழுகு, சிட்டுக்குருவி என்று வரிசையாக பார்த்துவிட்டு முடிவில் ஆந்தையை கண்டான். அந்த ஆந்தையின் அமைப்பில் காணப்பட்ட குறைகளை சுட்டி காண்பிக்க ஆரம்பித்தான். அது இயற்கையாக இல்லை, நிஜமாக இல்லை, போலியாக இருக்கிறது என்று சொல்லி, இதன் கால் என்ன, ஏன் இப்படி செய்யப்பட்டிருக்கிறது, இதன் இறகுகள் எவ்வளவு லேசானதாக இருக்கிறது என்று குறை கூறிக்கொண்டே இருந்தான். அவன் சொல்லுவதை எல்லாரும் ஆழ்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று அந்த ஆந்தை தலையை அசைத்தது. அவன் அப்படியே மெய் சிலிர்த்து போனான். உயிருள்ள நிஜமான ஆந்தை அது. அப்பொழுதுதான் அவன் தன் தவறை உணர்ந்து கொண்டான். அது கையால் செய்யப்பட்டதல்ல, வீணாக குறை சொன்னோமே என்று வருந்தினான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்று அநேகர் ஜீவனுள்ள வேதாகமத்தை வரலாற்று நூலாகவே நினைக்கிறார்கள். அது ஜீவன் உள்ளது என்பதை அவர்கள் உணர்வதில்லை. வேத வாக்கியங்கள் ஒவ்வொன்றும் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதை உணர்ந்து வாசிக்கும் போது அவைகள் நம்மோடு பேசுவது நிச்சயம். அன்றைக்கு தாவீது வேதத்தினுடைய மகத்துவத்தை அறிந்தவராயிருந்தார். வேதம் எவ்வளவு முக்கியம், அது என் வாழ்க்கையை மாற்றும் என்பதில் மிகவும் கவனமாயிருந்தார். ஆகவேதான் அவர் நமக்கு சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்கிறார். 119ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம், உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் ஆண்டவரிடத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறார். அதாவது, உம்முடைய வார்த்தையை நான் படிக்கும் போது அதற்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை தாரும். கட்டளைகள் படிக்கும் போது ஏன் என்னை இப்படியாய் அதட்டுகிறார்கள் என்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாழ்த்துகிற அந்த இருதயம் வரட்டும் என்று ஜெபித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாமும் ஜீவன் உள்ளவர்களாய் இருக்க முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.